தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عبادك الصالحين وارحمنا ومعهم برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال سيدنا وحبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم: اتقوا الله في النساء فإنهن عوان عندكم أخذتموهن بأمانات الله واستحللتم فروجهن بكلمة الله ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சங்கை மிக்க மேடையில் வீற்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், கண்ணிமிக்க செய்துமார்கள், சமுதாய முன்னோடிகள், சமுதாய பிரமுகர்கள், இந்த சமூகத்தில் அல்லாஹுவினுடைய தீனுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய நல்லவர்கள், ஆன்றோர்கள், பெற்றோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், பிள்ளை செல்வங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான இந்த நிகழ்வு அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நடைபெற்று வருகிறது. சமூகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கக்கூடிய சிறப்பான ஒரு படைப்பு மனிதர்கள். இரவும் பகலும் எப்படி போன்று இருக்கிறதோ அதே போன்று சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு பொறுப்போடு இருக்கக்கூடியவர்கள் ஆண்களும் பெண்களும்.
அந்த பெண்களை பற்றி மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அல் குர்ஆன் நமக்கு சிறப்பான முறையில் எடுத்துரைக்கிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை பற்றியும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக அதற்கு உறுதுணையாக பெருமானார் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாயினுடைய வேளையில் மாணவி வஃபாத்தாக இருக்கும் முதல் வருடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னே கால் லட்சத்திற்கு மேற்பட்ட சஹாபா பெருமக்களை சாட்சியப்படுத்தி மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வத்தகுல்லாஹ் வத்தகுல்லாஹ வத்தகு ஃபி அம்ரின் நிசா வஸ்தௌசுஹுன்ன பில் கைர். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், மேலும் பெண்களுடைய விஷயத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு உங்கள் மீது கடமை இருக்கிறது, அவர்களை விஷயத்தில் நீங்கள் பேணிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த இடத்திலும் பெண்களை விட்டுக் கொடுக்கவில்லை. தன்னுடைய வாழ்காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் பெண்களுக்கு என்னெல்லாம் பெற்றுக் கொடுக்க முடியுமோ அத்தனை விஷயங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். நேரமாக அவர்கள் நம்முடைய உலமா பெருமக்கள் இங்கு பேசும்போது, உலமா ஒரு அசர்த் அவர்கள் பேசும்போது, ஆன்லைன் உஸ்தாத் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் வஹுவ முஸ்வத்தன் ஃபஹுவ கலீம், அவர்கள் அந்த வேதனையால் அதனுடைய அவமானத்தால் முகம் அவர்களுக்கு வாடிவிடும். அவ்வளவு வேதனை ஒரு பெண் குழந்தை பிறந்தால் என்று அந்த நிலைமை மாறி அவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய கடமைகள் வீட்டிலாக இருந்தாலும் சரி, சமூகத்திலாக இருந்தாலும் சரி, ஒரு வெளியிலாக இருந்தாலும் சரி, வீட்டினுடைய அந்தரக்கத்திலாக இருந்தாலும் எல்லா பகுதியிலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய எல்லா விஷயங்களையும் அழுத்தம் திருத்தமாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ் ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் பேணியாக பேணிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் பேணிக்கையாக இருந்த கொள்ளுங்கள். ஃபைன்னஹுன்ன அவான நிந்தக்கும், உங்களுக்கு அவர்கள் உதவியாளராக இருக்கிறார்கள். உங்களுக்கு அவர்கள் உதவியாளராக இருக்கிறார்கள். உங்களுடைய குடும்பத்தில் அவர்கள் குழந்தைகளுக்கு தாயாக, உங்களுக்கு மனைவியாக, அந்த குடும்பத்தில் ஏதெல்லாம் முறையில் அவர்களை கண்ணியப்படுத்தப்பட முடியும் அத்தனை பொறுப்புகளிலும் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறார்கள்.
அகத்துமுஹுன்ன பி அமானாத்தில்லா, அல்லாஹ்வுடைய அமானத்தை கொண்டு நீங்கள் அவர்களை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, குல்லுக்கும் ராஇம் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி, உங்களிலிருந்து ஒவ்வொருவரும் பொறுப்பாளராக இருக்கிறீர்கள், அந்த பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் கேட்பான். வல் மர்அத்து ராஇயத்தும் ஃபீ பைத்திஹி ஃபீ பைத்திஹி, ஒரு பெண் என்பவள் அவளுடைய வீட்டில் அவள் பொறுப்பாளியாக இருப்பாள், நாளை மறுமையில் அதை பற்றி விசாரிக்கப்படும் என்று சாதிக்குல் மஸ்தூக் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அமானத்தாக நீங்கள் பெற்றுக்கொண்டவர்கள், அந்த அமானத்தை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்னா பிகலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய நாமத்தை கொண்டு உங்களுக்கு உங்களுக்கு மனையா மனைவியாக துணைவியாக உங்களுக்கு அவர்கள் இணையாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற சுப செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். வலஹுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன, அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுப்பது உங்கள் மீது கடமை, அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வழங்குவது உங்களுக்கு கடமை என்பதை சொல்லிவிட்டு வகிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப், மேலும் நல்ல ஆடைகளை அவர்களுக்கு அணிவிக்க வேண்டும், நல்ல உணவை கொடுக்க வேண்டும், நல்ல பார்ப்பிடத்தை தங்குமிடத்தை நீங்கள் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது வேற இடத்தில் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தில் பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டா, மன் ரஸகஹுல்லாஹ் இம்ரஅத்தன் சாலிஹத்தன், ஒரு மனிதனுக்கு சாலிஹான ஒரு பெண்ணை அல்லாஹ் தஆலா கொடுத்தால், ஒரு பெண்ணுக்கு சாலிஹான ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு சாலிஹான ஒரு பெண்ணை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இணையாக கொடுக்கப்பட்டிருந்தால் அது அல்லாஹ் உனக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு கிஃப்ட், பொக்கிஷம் என்று தோஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அதன் காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபகத் ஆனஹுல்லாஹு அலா ஷத்ரி தீனிஹி, தீனுடைய விஷயத்தில் பகுதி விஷயத்தை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தொழுகக்கூடியவர்களாக இருந்தால், குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தால், பெற்றோர்களுக்கு அனுசரிக்கக்கூடியவர்களாக இருந்தால், அவர்களுக்கு நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைகளை பரிபாலித்து நல்ல முறையில் வளர்த்தக்கூடியவர்களாக இருந்தால் அந்த வீடு சுபிட்சமாகும். எனவேதான் தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லம்மா சுயல அனிஷும், அவலட்சணம் என்று எது இருக்கிறது என்று கேட்கிற போது, இஸ்லாமில் அவலட்சணம் இல்லை, ஆனால் அவலட்சணம் என்று இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விஷயங்களுக்கு உங்களுக்கு அவலட்சணமாக அமையும்.
ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு மனைவி அமைவது என்பது அது நல்ல சுபலட்சணம். நல்ல ஒரு வாகனம் அமைவது அது சுபலட்சணம். அதே போன்று நல்ல ஒரு வீடு அமைவது என்பது அல்லாஹுடைய தீனை கட்டி காக்கக்கூடிய முறையில் இந்த மூன்று விஷயங்களுக்கு அமைந்தால் அது உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் சமூகத்தில் பெரிய அக்கறை கொண்டு, பெரிய ஒரு பொறுப்போடு, பெரிய ஒரு பொருள் செல்வத்தோடு, பெரு செல்வத்தினுடைய செலவுகளோடு கட்டி காக்கக்கூடிய இந்த சமூகத்தில் தந்திருக்கக்கூடிய அமானத்தாக இருக்கக்கூடிய இந்த பெண்மணிகள் இந்த சமூகத்தில் எல்லா விதத்திலும் அவர்கள் போற்றப்பட வேண்டும். இறையச்சத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் எப்படியெல்லாம் வலியுறுத்தி கூறினார்களோ அத்தகைய முறையில் அவர்களை வாழ்க்கை அமைப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு அமைக்கப்பட்ட, செயல்படுத்தப்பட்ட, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரபிக் கல்லூரி தான் ஹாதியா அரபிக் கல்லூரி. அல்லாஹ்வுடைய கிருபையால் மூன்றாவது ஆண்டு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இதனுடைய பெற்றோர்கள், இதற்காக வேண்டி பொறுப்பெடுத்து செயல்படக்கூடியவர்கள், அது நிர்வாகியாக இருக்கலாம், உஸ்தாத்மார்களாக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற நல்லவர்களாக இருக்கலாம், எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் காரணமாக பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வாரி வழங்குகிறார். நேரமாக ஆன்லைன்ல கிளாஸ் நடத்தக்கூடிய உஸ்தாத் சொன்னார், ஒரு ஒரு பிள்ளை அல்லாஹ் தஆலா கொடுத்து அந்த பிள்ளையை நல்ல முறையில் தர்பியத் செய்து நல்ல முறையில் அந்த பெண்ணை கட்டி கொடுத்து அந்த பெண்ணை நல்ல முறையில் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன என்று கேட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன கேட்டால் அல் ஜன்னா, சொர்க்கம் என்றார்கள் துஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் கேட்கிறேன், இதற்காக வேண்டி நீங்கள் ஒரு ரூபாய் கொடுத்திருந்தால் அல்லது பல ரூபாய் நீங்கள் கொடுத்திருந்தால், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் ஒரு குர்ஆனை வாங்கி கொடுத்திருந்தால், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் தேவையான வசதி வாய்ப்புகளை நீங்கள் செய்து கொடுத்திருந்தால், நீங்கள் நாளை மறுமையில் இதன் காரணமாக பெறக்கூடிய வாய்ப்பு சொர்க்கம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி. நமக்கு அது வேண்டாமா? எவ்வளவு பெரிய பொறுப்பு! அப்ப இதற்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள் பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். ரப்புல் ஆலமீனுடைய கல்வியை கற்பதற்காக வேண்டி ஒரு பெண் ஒரு சமூகத்தில் அவர்கள் இறங்கி இறக்கப்படுகிற போது, அதற்காக வேண்டி அவர்கள் ஆயத்தப்படுத்தப்படுகிற போது, அதற்காக வேண்டி அந்த கல்விக்காக வேண்டி தன்னுடைய வழிமுறையை அவர்கள் அமைத்துக் கொள்கிற போது, அதன் காரணமாக அவர்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு என்று என்னன்னு கேட்கும் போது அல் ஜன்னா என்று சொல்லுகிற போது, அல்லாஹ் நல்லடியார்கள், நிரந்தரமாக நாம துன்யாவில் யாரும் இருக்க போறதில்லை. துன்யாவிலிருந்து என்ன காரணம் ஒரு நாள் நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கபராகக்கூடிய வீட்டில் நாளை தன்னம் தனியாக ஆக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று நம்மை ஞாபகப்படுத்தி, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய நல்லவர்களாக ஆசித்தவர்களாக நாம் இருக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனில் அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறார், வமினல் நாசி மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். துன்யாவை மட்டும் கேட்டால் இந்த துன்யாவில் இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய துன்யாவில் இருக்கக்கூடிய ஆடம்பரங்களும் அதனுடைய அழகுகளையும் அதனுடைய வசதி வாய்ப்புகளை மற்றும் ஒருவர் தேடிக்கொண்டிருந்தால் அந்த மனிதன் அடையக்கூடிய வாய்ப்பு என்னன்னு கேட்டால் அவனுக்கு நசம் நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே வேளையில் வமினல் நாசி மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, நல்லவர்களாக இருக்கக்கூடிய சில மனிதர்கள் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பே இந்த உலக வாழ்க்கையில் நீ நிறைய நல்லதை கொடு என்று கேட்கிற போது ஹஸரத் அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். குலு தக்பீர், குலு தக்பீர், நாரே ரிசாலத். எனவே அன்பானவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான என்னுடைய சகோதரி செல்வங்களே, சமூகத்தில் பெரிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த பொறுப்பை நீங்கள் ஒப்படைப்பத ஒப்படைப்பதற்காக வேண்டி, நிறைவேற்றுவதற்காக வேண்டி நீங்கள் நம்முடைய கல்லூரிகளில் அந்த பிள்ளை செல்வங்களை நீங்கள் சேர்த்திருக்கிறீர்கள். மார்க்கத்துடைய கல்வி அவர்களுக்கு போற்றப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கல்வியினுடைய மார்க்கத்தில் பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய, நமக்கு விளக்கி தரப்படக்கூடிய, நமக்கு வலியுறுத்தி காட்டப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய கிருபையால் முடிந்த அளவு அந்த பிள்ளை செல்வங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறார். என்னுடைய உஸ்தாதுமார்கள் கண்ணியமிக என்னுடைய ஆசிரியர் பெருந்தகைகளோடு சொன்னதை போல ஒரு காலகட்டத்தில் நாங்கள் எல்லாம் என்ன செய்தோம், டிரைவராக இருந்திருந்தோம். இப்போ அதுக்கு பின்னாடி பயணிக்கக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு ஒரு காலம் வந்திருக்கிறார். நீங்கள் இப்ப டிரைவிங் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க டிரைவிங்ல இருக்கிறீங்க, டிரைவரா இருக்கிறீங்க. உங்களுக்கு பின்னாடி பெரிய ஒரு பெரிய ஒரு கூட்டம் உங்களுக்கு பின்னாடி இருக்கு.
அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கலாம், தாய்மார்கள் இருக்கலாம், சகோதரிகள் இருக்கலாம், பிள்ளை செல்வங்கள் இருக்கலாம். இவர்கள் எல்லாம் நல்ல முறையில் இணைத்து அவர்களை சரியான முறையில் கொண்டு சென்று சரியான ஒரு வழியில் கொண்டு சேர்க்க வேண்டிய தார்மீகமான பொறுப்பு கல்வியை கற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கிறது என்று எங்களுக்கு சொன்னதை போல, அன்புக்குரிய இன்று பட்டம் பெறக்கூடிய என்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரித்தான என்னுடைய மாணவ செல்வங்கள், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு குடும்பத்திற்கு நீங்கள் செல்லுகிற போது, நீங்கள் ஒரு வீட்டுக்கு செல்லுகிற போது, அல்லது உங்கள் வீடுகள் இருக்கிற போது, இதை இதோடு முடித்து விடாமல் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய கல்வியை நீங்கள் இந்த சமூகத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கும், உங்களை குடும்பத்தில் தெரியாதவர்கள் இருப்பார்கள் அவர்களுக்கும், உங்களை அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கக்கூடிய சமூகத்திற்கும் அதை எப்படியெல்லாம் எத்தி வைக்க முடியுமோ, மார்க்கம் வலியுறுத்தி காட்டிய ஒழுங்குபடுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு எப்படி கற்றுத்தந்த கற்றுத்தரப்பட்டிருக்கிறதோ அதே போன்ற சமூகத்தில் அறியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளை செல்வங்களுக்கு, அது போன்று இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களை சீர்படுத்த வேண்டிய தார்மீகமான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவெல்லாம் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை சிறப்புகளையும் உட்படுத்தி அதே வேளையில் ஒரு அமானத்தாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் பழைய போல அல்ல. நீங்கள் அஸ்மால் பத்ர் ஓதக்கூடியவர்கள், நீங்கள் ஹத்தாத் ராத்திப் ஓதக்கூடியவர்கள், நீங்கள் குர்ஆனை ஓதி ஓத கற்றவர்கள், நீங்கள் புர்தா ஷரீஃப் ஓதுவதை கற்று கற்றவர்கள், அதுபோன்று இருக்கக்கூடிய அஸ்மாஉல் ஹுஸ்னா ஓதுவதை கற்றவர்கள், அதுபோன்று இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் மார்க்கத்தினுடைய சட்டங்கள், ஷரீஅத்தினுடைய நெடுந்தூண்களாக இருக்கக்கூடிய நெடுந்தூணாக இருக்கக்கூடிய குர்ஆனும் சுன்னாவை முடிந்த அளவு நீங்கள் கற்றவர்கள். இதையெல்லாம் நீங்கள் கற்றிருக்கிறீர்கள். அதை இந்த சமூகத்தில் அஹ்ல சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய கொள்கை கோட்பாட்டுக்குட்பட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அறியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் எத்தி வைக்க வேண்டிய தார்மீகமான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் எல்லா விதமான நல்வாழ்வையும் நல்ல வாழ்க்கையில் சிறப்பான முறை உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய கணவன்மார்களையும் அல்லாஹ் தந்து சிறப்பிப்பானாக என்று உங்களுக்காக வேண்டி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் துஆ செய்து, வமினன் நாசி மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, மனிதர்களிலிருந்து சில நல்லவர்கள் சொல்லுவார்கள், ரப்பே துன்யாவில் நல்லதை கொடு, வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன், மறுமையில் நல்லதை கொடு, வகினா அஸாபன்னார், நரகத்தின் நெருப்பை விட்டு ரப்பே எங்களை நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ் சொன்னதை போல மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆவிலும் இந்த துஆவை தான் ஓதுவார்கள் என்று ஹதீஸ் புகாரி போன்று இருக்கக்கூடிய ஹதீஸ் நூல்கள் நாம் பார்க்க முடிகிறது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஈருலக கல்வியோடு மார்க்கத்தினுடைய பற்றுமிக்க செயல்பாடுகள் செய்யக்கூடிய கல்வியும் கற்றுத்தரப்பட்டு அதை பயிற்றுவிக்கப்பட்டு உங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக தன் தரப்பட்டிருக்கிறது. எனவே இதற்காக வேண்டி உறுதுணையாக இருந்தவர்கள், இதற்காக வேண்டி உங்களுக்கு ஊக்கமாக இருந்தவர்கள், உங்களுக்கு உதவியாளர்கள் இருந்தவர்கள், உங்கள் உஸ்தாதுமார்கள், உங்களுடைய நிர்வாக பெருமக்கள், அதுபோன்று இருக்கக்கூடிய உங்களை உங்களுக்காக உதவி செய்திருக்கக்கூடிய நல்லவர்களான இந்த சமூகம் எல்லோருக்குமாக வேண்டி நீங்கள் துஆ செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய வாய்ப்பையும் தௌஃபீக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தல் பாலிப்பானாக. நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது. ஏதாக இருந்தாலும் அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய விஷயங்களில் எல்லா விஷயங்களிலும் குறைபாடுகள் இருக்கலாம். ஏது விஷயங்களும் குறைபாடுகள் இல்லாத ஒரு காரியமும் கிடையாது. குர்ஆன் சுன்னாவை தவிர பாக்கி எல்லா விஷயங்களும் குறைவுகள் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் வரும், என்னுடைய வாழ்க்கையில் வரலாம், இவருடைய வாழ்க்கையில் வரலாம், எல்லாரும் வாழ்க்கையில் வரும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆனால் அத்தகைய பிரச்சனைகள் வருகிற போது அதை நல்ல முறையில் நாம் பேசி நல்ல முறையில் இணைத்து வஷாவிர் பைனஹும், உங்களுக்கு இடையில் நீங்கள் அது மஷ்வரா செய்து அதை நல்ல முறையில் அந்த குறைகளை நகர்த்திவிட்டு முறையான முறையில் அதை நாம் சொல்லி சீர்படுத்தி சமூகத்தினுடைய விஷயத்திற்காக வேண்டி ஒற்றுமையாக வேற்றுமையை நாம் கலந்து நல்ல முறையில் இன்ஷா அல்லாஹ் ஒற்றுமையோடு வஅ்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொன்னதை போல அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய தீன் அடிப்படையில் நீங்கள் ஒற்றுமையை கடைபிடியுங்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்தில் எதை வேண்டுமென்றாலும் நாம் விட்டுக் கொடுக்கலாம். எனவே நம்முடைய இடையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மூன்றாவது நபர் வந்து நம்முடைய மூக்கை நுழைக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாக்காமல் சமூகத்தின் நல்லிணக்கத்திற்காக வேண்டி ஒற்றுமைக்காக வேண்டி விட்டுக் கொடுக்கும் பண்போடு இன்ஷா அல்லாஹ் நாம் செயல்படுவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கான தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் வாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.